இன்றைக்கு தமிழகத்தில் சரியான பரிசோதனை, நம்ம ஏழைகளுக்கு சரியான முறையிலே பரிசோதனை செய்யாத காரணத்தில் பல பேர் புற்றுநோயால் பாதிக்கிறாங்க. இன்றைக்கு அதிக அளவு இன்றைக்கு நாளுக்கு நாள் புற்றுநோய் பரவி கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த புற்றுநோய் ஆராய்ச்சியாளர் தெரிவிக்கப்பட்ட கருத்து, ஆனால் இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பதினஞ்சு லட்சம் பேர்களுக்கு அங்கே பரிசோதனை செய்யப்பட்டது. மருத்துவம் பதினஞ்சு லட்சம் மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. அந்த பதினஞ்சு லட்சம் மருத்துவ முகாமில் ஏழை மக்கள் கலந்து கொண்டு அவருடைய உடல்நிலை பரிசோதனை செஞ்சு நோய்வாயிருந்தால் உடனுக்குடன் சம்பந்தப்பட்ட மருத்துவமனைக்கு அவளை அனுப்பி வைத்து அந்த நோயை குணப்படுத்தினோம். இன்றைக்கு விடியா திமுக அரசு இதை எதுவுமே கண்டுகொள்ளாத காரணத்தினால் ஏழை மக்கள் அதிகமாக இந்த புற்றுநோயால் பாதிக்கிறாங்க. இந்த புற்றுநோயிலிருந்து நம்ம ஏழை மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு சென்னை ஓமந்துரா மருத்துவமனை, ராயப்பேட்டை மருத்துவமனை, தூத்துக்குடி அரசு பொது மருத்துவமனை, சேலம், Madurai மருத்துவமனையில் சுமார் இருபத்தி ரெண்டு கோடி ஒவ்வொரு மருத்துவமனையிலும் நான் குறிப்பிட்ட ஒவ்வொரு இடத்திலும் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் லீனா ஆக்சிலேட்டர் புற்றுநோய் கண்டறிய சிகிச்சை அளிக்கக்கூடிய அந்த கருவியை நிறுவி ஏழைகளுக்கு அற்புதமா வைத்திய சிகிச்சை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இங்க கூட நம்முடைய கோவையில கூட இருநூறு கோடியில இன்றைக்கு இந்த அரசு பொது மருத்துவமனை விரிவாக்கம் செஞ்சிருக்கிறோம். இருநூறு கோடியில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இங்கே விரிவாக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அரசு பொது மருத்துவமனைக்கு விரிவாக்கம் செய்வதற்கு இருநூறு கோடி கொடுத்தது அதிமுக அரசாங்கம். அதே போல இரண்டு நாட்களுக்கு முன்பு இதே மாவட்டத்தில் கோவையில் இன்றைக்கு சிகிச்சை பெற்று வந்த தனது தந்தையை Wheel Chair இல்ல, அப்படியே அந்த தந்தைய அப்படியே இழுத்து தர தரன்னு இழுத்துக்கிட்டு போறார். எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்திருப்பீங்க. ஒரு Wheel Chair கூட இந்த ஆட்சியில அரசு மருத்துவமனையில கொண்டு அந்த அரசு பொது மருத்துவமனையில வைக்கவில்லை. இதனால் ஏழைகள் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனைக்கு வருகின்ற பொழுது அவர்கள் அங்கே நடந்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த அவலநிலை இந்த ஆட்சியில தொடருது. அதிமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் மருத்துவத்துறையிலே சிறந்து விளங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.